குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
வணக்கம், என் பேர் நிர்மலா தேவி. கோவிலம்பாக்கத்துலேருந்து வரேன். சென்ட் தாமஸ் மவுண்ட் அங்கேருந்து வரோம். நாங்கள் இது ஃபஸ்ட் டைம் வந்து வ யூடியூப் மூலிமா தான் நாங்களும் பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது ரொம்ப மனசு நிறைய கஷ்டத்தோடு தான் வந்தேன். நான் நான் ஃபஸ்ட்டு வந்தேன். வந்து அடுத்த நாளே எனக்கு ஒரு மிராக்கிள் நடந்துச்சு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, ஏழு வாரம் வரணும் அப்படின்னாங்க. ஏழு வாரம் வந்தோம், விளக்கு போட்டு அதெல்லாம் நல்லா நல்லபடியாக முடித்தோம். இப்போ நான் திருப்தியாக இன்றைக்கி உபய உபயதாரம் அன்னதானம் பண்ணிட்டு போகிறோம். இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாப்பாக்காக வந்தோம் நாங்கள். பொண்ணுக்கு thank you.
பேர் உஷா. நான் ஒரு மூணு மாதமாக வந்துட்டுருக்கேன். ஆனால் எனக்கு நடக்குதோ இல்லையோ, எனக்கு சார்ந்தவங்களுக்கு நடந்திருக்கு. பையன் தொலைஞ்சிட்டான். இப்போ யார் யார்கிட்டயோ பணம் கொடுத்து ஏமாந்துட்டு யாருக்கும் சொல்லாமல் வெளியே போயிட்டான். அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டமாக. தாத்தா கிட்ட வேண்டிக்கின பிறகு மறுநாளே அவர் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சுது. டெல்லியில் இருக்காங்கன்ட்டு இட்டுன்னு வந்துட்டோம். பையனை இட்டுன்னு வந்துட்டு தாத்தா நல்லபடியாக இட்டுன்னு வந்து விட்டார் எங்களுக்கு. வாரத்துக்கு ஒரு நாள் வியாழக்கிழமை வந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் திங்கக்கிழமை வந்துட்டுருக்கேன். வியாழக்கிழமை கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது.
நமஸ்காரம், என் பேர் ஜெயந்தி. நான் வேப்பம்பட்டிலேருந்து வரேன். என் குழந்தைக்காக வேண்டிண்டேன். ஏழு வாரம் வந்துட்டு போயிட்டேன். நான் ஏழு வாரம் ரொம்ப சக்ஸஸ் ஆகிடுது. எனக்கு நினச்சதெல்லாம் நடக்கிறது. எனக்கு எல்லாரும் வந்து சுவாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
என்னுடைய பேர் விஜயலட்சுமி. நான் இங்கே பக்கத்தில் தான் க குத்தனம் இருக்கிறேன். இந்த கோயில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக ரொம்ப பிரசித்தியாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. கடந்த நாற்பது வருஷமாக நான் இங்கே இருக்கிறேன். இந்த அஞ்சாறு வருஷத்தில் ரொம்ப பிரசித்தி. தாத்தாவை நினச்சி நாம் எது வேண்டுனாலும் அவர் கண்டிப்பாக கொடுப்பார்.
என் பேர் பவானி. முகப்பேர்லேருந்து வரோம். பையன் கல்யாணத்துக்கு தான் வேண்டி வந்தேன். முதல் வாரம் வரும்போதே இங்கேருந்து கோயிலேருந்து போகும்போதே நல்ல செய்தி கொடுத்தாரு தாத்தா. இப்போ வந்து பொண்ணு வீட்டில் வராங்க. தாத்தாவோட மகிமை எனக்கு ஃபஸ்ட்டு வாரம் இதுக்கே கிடச்சிருச்சு அவரோட மகிமை. இதுக்கப்புறமா எல்லாருக்கும் நல்லது நடத்தி வைக்கிறது அவர் கையில் தான் இருக்குது. தாத்தா கையில். எல்லா பிள்ளைங்களும் நல்லா பரீட்சையில் பாஸ் ஆகி எல்லாரும் நல்லா இருக்கணும்.
கஸ்தூரி, காலடிப்பேட்டையில் ராஜா கடையாண்டேருந்து வரேன். திருவத்தூரில் பையனுக்கு கல்யாணம் ஆகணுன்ட்டு அவன் ஜாதகம் எடுத்துன்னு வந்து விளக்கேற்றி கும்பிட்டேன். இப்போ மூணு நான் வந்து மூணாவது வாரமே அவனுக்கு அமைஞ்சிடுச்சு. இப்போ அடுத்த ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி கல்யாணம். வந்து நல்லா இது எனக்கு எஃபெக்ட் நல்லா இருக்குது. கை ஆரோக்கியம் நல்லா இருக்குது. இங்கே வந்து நல்லாவே நடக்குது. நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், எல்லாம் வந்து பயனடைகிறாங்க. நல்ல இதுவாக இருக்குது.
களஞ்சியம் திருவத்தூர்லேருந்து வரேன் நான். இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு இம்ப்ரூவாக இருக்குது. ஏதோ உடம்பு நல்லா ப்ராப்ளம் இல்லை, எல்லாம் நல்லா இருக்குது. நான் இந்த ஒரு ஒரு வாரம் ஒரு நாலஞ்சு வாரமாக என் வீட்டில் ஒய்ஃப் வந்துன்னுக்குறாங்க. அப்போ நான் வந்து ஒரு மாதம் வந்துன்னுக்கிறேன். பரவாயில்ல, நல்லா இம்ப்ரூவாக இருக்குது.
பேர் எஸ் கோபிங்க. இந்த கோ- தாத்தா கோயிலுக்கு வந்து நான் வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு மாற்றம்லாம் இது இருக்குது. என் பொண்ணு ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே சுமாராக இருந்தா. இப்போ இந்த கோயிலுக்கு வந்து ஓரளவுக்கு மெச்சூரிட்டி ஆகிட்டா. நான் வாரம் வாரம் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு தான் போகிறேன். என் ஒய்ஃபும் வருவா. என் ஒய்ஃப் இன்றைக்கி டியூட்டி போகிறதுனால வரல. என் பொண்ணு டெய்லியும் வாழக்கிழமைனா எட்டுன்னு வருவேன். இன்றைக்கி ஸ்கூலுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால காலையில் எட்டுன்னு வர முடியலன்னு இப்போ ஒரு மணிக்கு வந்துட்டு எட்டு மணிக்கு சாமி கும்பிட்டு எக்ஸாம் எழுத போகிறா. இந்த கோயிலுக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல என் பொண்ணு, என் குடும்பமும் பரவாயில்ல. இந்த கோயிலுக்கு வந்து எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
வணக்கம், என் பேர் டில்லிராம். நான் இந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி ஜீவ மடத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். தலைவராக இருக்கிறதுக்கு சுவாமி தான் காரணம். எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இருந்தாலும் சுவாமி எனக்கு இந்த அருள் வழங்குறது ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள் வந்து பதினெட்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் சென்னையில் பழைய வண்ணாரப்பேட்டை கோதண்டராமன் என்கின்ற ஒரு பகுதியில் சுவாமியுடைய சமாதி இருக்குது. சாமிக்கு வந்து எல்லாமே பிரார்த்தனைகள் தான், பரிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. சாமியை வந்து உள்ளம் உருகி ஒரு ஏழு வாரம் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறும்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இப்பவும் அதே தான் சொல்கிறேன். ஆனால் வியாழக்கிழமையில் இங்கே விளக்கேற்ற முடியல, காரணம் கூட்டங்கள் அதிகமானதுனால. அதனால் நீங்கள் வேறு ஒரு நாட்களில் வந்து விளக்கேற்றுங்க, சாமி கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை நடத்தி தருவார். அதில் ஒரு மாற்றமும் கிடையாது. சாமி பலருக்கு பல அற்புதங்களை சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அவருடைய சாமியுடைய அற்புதங்களை. ஆனால் வரவங்க வந்து ஒழுங்காக லைனில் நிற்காத கூட்டங்களை முந்தி அடிச்சுட்டு வரீங்க. அப்படி வந்தாலும் சுவாமி சித்தர்கள்லாம் வந்து அமைதி தான். பொறுமையாக இருந்தால் சுவாமிகிட்ட எதை வேணால் சாதிச்சுக்கலாம். நீங்கள் இங்கே வரீங்கன்னா தாத்தாவுடைய அருள் இருக்குது, தாத்தா உங்களுக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் இன்னைக்கு வரணுன்ற உத்தரவு இந்த தாத்தாவுடைய உத்தரவு. இந்த மண்ணை மிதைச்சா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். இங்கே பரிகாரம்னு எதுவும் கிடையாது. அதே மாதிரி அருள்வாக்கும் எதுவும் கிடையாது. நிறைய பேர் எங்களை வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, அருள்வாக்கு இருக்கா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வாங்க, சாமியை உள்ளே உருங்கி வேண்டுங்க. அதிகபட்சம் உங்களுக்கு ஏழு வாரம் தான், உங்கள் காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். சுவாமியினுடைய அற்புதங்கள் பல சொல்லலாம். இப்போ எனக்கே குழந்தை இல்லாததான் இந்த கோயிலுக்கு வந்து சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி இன்றைக்கி எனக்கு ரெண்டு பசங்க இருக்குது. அதனால தான் சாமியுடைய அற்புதங்களை நான் இப்போது பகிரங்கமாகவே சொல்கிறேன், சுவாமி கண்டிப்பாக நினச்சது தருவார். எனக்கும் குழந்தை இல்லை, குழந்தை இல்லாததான் இங்கே வந்தது. அதனால தான் சொல்கிறேன், பலருக்கு பல அற்புதங்களை சாமி செய்கிறார். எப்படியாப்பட்ட தீராத கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வாங்க, தீர்த்து கொடுப்பாரு. வீட்டில் குழந்தை இல்லை, கடன் பிரச்சனை, நோய் விட்டு ப நோய்வாய்ப்பட்டவங்க யாராக இருந்தாலும் இங்கே வாங்க, சாமிக்கு விளக்கு போட்டு சாமியை வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை வரணும்னு அவசியம் இல்லை, வேற ஒரு நாட்களில் வந்து சாமியை கண்டிப்பாக இங்கே வழிபாடு பண்ணுங்க. சாமிக்கு நெய்வேத்தியம்னா உப்பு கடலை வாங்கி வைங்க. சாமிக்கு இனிப்பான பொருள், வாசனையான பூ வாங்கி சாமிக்கு வைங்க. கண்டிப்பாக சித்தர்களுக்கெல்லாம் இது பிடிக்கும், தாத்தாவுக்கு இதான் ரொம்ப பிடிக்கும். சாமியுடைய அற்புதங்கள்னா, ஒரு தம்பி இங்கே ரெகுலராக வந்து நிற்கிறாரு. பக்கத்தில் ஒரு துணி கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். இப்போ அந்த தம்பிக்கு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வேலை கிடச்சிருக்கு. அவர் சொன்னார், சுவாமிக்கு வந்து விளக்கு போட்டு தான் ஐயா நடந்ததுன்னு என்கிட்ட சொன்னார். இந்த மாதிரி அற்புதங்கள் தான் சுவாமி எப்போ செய்கிறாருன்னு தெரியாது, திடீர்னு செஞ்சிருவார். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறார் சுவாமி, உடனே அவருக்கு அந்த வேலை. இந்த மாதிரி டிஎன்பிசியில் நிறைய பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க. ஐஏஎஸ் ஒருத்தங்க இங்கே ரெகுலராக வருவாங்க. இப்போ ஐஏஎஸ் எக்ஸாம் தேர்வு எழுதி பாஸ் ஆகிட்டாங்க. டெ டாக்டர்ஸுங்க நிறைய பேர் டாக்டர்ஸுங்க இங்கே உருவாக்கி இருக்கிறாங்க. சாமிக்கிட்ட பிரார்த்தனைகள் தான். குழந்தைகள்லாம் வந்து இங்கே சாமி வந்து ஏன்னு கேட்டால் வெ வெந்நீர் ஆடை தான் ஒன்று அணிவார். சரஸ்வதி சுவாமியை நேராக சாமி இங்கே வந்து பாடசாலை வச்சிருக்கும் போது அவங்க பாடசாலையில் சரஸ்வதி ஒரு முறை காட்சி தந்தாங்கன்றது செவி வழி செய்தி. அதனால தான் சாமி வெந்நீர் ஆடை அணிகிறாரு. சாமியை சுற்றி வந்தால் குழந்தைங்க நல்லா படிக்கும்ன்றது. இவர் வந்து ஓம் சத்து திருத்துறை இந்திரபீடத்திலேருந்து இங்கே வந்து பின்னாளில் இங்கே சுவாமி இங்கே பசங்களுக்கு நிறைய அற்புதங்களை சொல்லி கொடுத்துருக்கிறார், நிறைய பாடங்களை எடுத்திருக்கிறார் சுவாமிகள். அஷ்டமா சித்து அவனுடைய சீடர்கள்லாம் உருவாக்கினவர் சுவாமி. சாமியை பார்த்தா இந்த சாமிக்கிட்ட வந்து இந்த ஆணவம் இருந்தால் இங்கே சாமிக்கிட்ட வர முடியாது. இங்கே வராங்கன்னாவே எல்லாம் திறந்துட்டு தான் வர முடியும். நீங்களும் வாங்க, கண்டிப்பாக காலையில் ஏழுலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும், திருப்பியும் மூன்றையிலேருந்து நைட்டு ஒன்பதரை மணி வரைக்கும் இருக்கும். வியாழக்கிழமையில் நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். பௌர்ணமி அமாவாசை தினத்தில் இங்கே வந்து இரவு தங்குங்க. எப்படியாப்பட்ட சூனியம் ஏவல் இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் இங்கே தங்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை விட்டு விலகி போயிடும். அதுக்கும் அந்த பரிகாரம் கிடையாது. நீங்கள் இந்த மண்ணில் வந்து கொஞ்ச நேரம் அமர்ந்தாவே போதும். நீங்கள் மெட்ரோ ட்ரெயினில் வந்தீங்கன்னா தியாகராய காலேஜின்னு ஒரு ஸ்டாப் இருக்குது, அந்த ஸ்டாப்பில் இறங்குங்க. பஸ்ஸில் வந்தீங்கன்னா மகாராணி தேட்டரில் இறங்குனா கொஞ்சம் நடந்து வரணும். போஸ்ட் ஆஃபீஸில் இறங்குனா பக்கத்துலேயே. நீங்கள் லோ இந்த ட்ரெயினில் சாதா ட்ரெயினில் வந்தீங்கன்னா பி ஸ்டேஷனில் இறங்கி தான் நீங்கள் மாறி வரணும். தாம்பரத்துலேருந்து வரவங்க, வெளியூர்லேருந்து வரவங்க நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க. எப்படி கோயம்பேடு வருதா? கோயம்பேட்டில் இப்போ பஸ்ஸு கிடையாது. கோயம்பேட்டில் நீங்கள் அப்படி சப்போஸ் வந்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தொம்போது, இல்லைன்னா வெளியூர்லேருந்து வரவங்க தாம்பரத்துலேருந்து பி ஸ்டேஷன் வந்து இங்கே வந்துருங்க. நன்றி.
வணக்கம் ஐயா, நான் மலேசியாவிலேருந்து வரோம். ஸோ தாத்தாவோட அற்புதம் வந்து ரொம்ப மகிமையான ஒரு நல்ல விஷயங்களாக நடக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு கிணவுல காமிச்சு இன்றைக்கி தாத்தாவை பக்கம் இங்கே வந்திருக்கோம். ஸோ ரொம்ப அற்புதம் தாத்தாவோட மகிமை. ஸோ நிறைய பேர் வாங்க, நான் நல்ல ஒரு பலனை பெற்றுட்டு போங்க. தாத்தாவோட மகிமை சிறான ஒரு மகிமை.
ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம். எந்நாட்டுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வணக்கம். ஸ்ரீ ஸ்ரீ அருள்மிகு சுபானந்த தாத்தா அவர்கள் சன்னதியிலிருந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஆம், தாத்தாவுக்கு டெய்லி அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வியாழக்கிழமை முதல் எல்லா நாளும் எல்லா பக்தர்களும் எல்லா ஊர் பக்தர்களும் தாத்தாவை தரிசனம் பண்ண வராங்க. திருநெல்வேலி, நெய்வேலி, மதுரை, ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, அது இல்லாமல் தமிழ்நாடு அல்லாமல் வெளிநாட்டில் இருந்தும் ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா, மத்திய பிரதேசம், அது இல்லாமல் இந்தியாவை விட்டுட்டு அமெரிக்கா, ஜப்பான், சுவிட்சர்லாந்து இந்த நாட்டிலேருந்தும் தாத்தாவுக்கான ஆனந்தமாக பக்தர்கள் வராங்க. தாத்தாவினுடைய அற்புதத்தை புரிஞ்சுக்கின்னு பக்தர்கள் பக்தர்களுக்கு எல்லா நன்மையும் செய்கிறாரு தாத்தா. அவர் அருளால் பக்தர்களும் ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கணும்னு வாராகி தாயை மனப்பூர்வமாக மனப்பூர்வமாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.